இந்த ஒரே ஒரு பேக் தான் தமிழ்நாட்டிலே வைரல் ஆக போகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பவா போகிறீங்க? கண்டிப்பாக நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஏன்னா அப்படி ஒரு வீடியோஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அப்படி என்ன பவுடர் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹோம்மேட் பவுடர் தான் சொல்லுவேன். ஒரு மேஜிக்கான பவுடர். இந்த பவுடர் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். லாஸ்ட்டாக ஒரு ஃபோர் மந்த்க்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருந்திருப்பேன் ரெட்டை ஜடை போட்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கீங்க, இந்த பவுடர் என்ன பவுடர் என்ன பவுடர்னு சொல்லி. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ப ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. இப்போ நான் வீட்டிலேயே நானாகவே அரைச்சி எனக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். சேல்ஸ்லாம் கிடையாதுங்க. நானே அரைச்சி எனக்காக நான் யூஸ் பண்ணிக்கிறது. ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணி நல்லா ரிசல்ட் கொடுத்தனால தீந்துருச்சு. ஸோ மறுபடியும் அதை வந்து மறுபடியும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதோட வீடியோஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மஞ்சஸ்தான். மஞ்சத்தான் பார்த்திங்கன்னா பிம்பிள்ஸு, இந்த டார்க் மார்க்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பார்த்திங்கன்னா இந்த பவுட்ரு கூட அரைச்சிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ரிவ்யூக்காக இதில் நான் மெர்ஜ் பண்ணி ரெண்டையும் சேர்த்து அப்ளை பண்ணி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு பிம்பிள்ஸ் கொஞ்சம் நல்லா அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் சீரம் போட்டிருந்தேன். ஸோ அதனால் ரொம்பவே என்னோடய ஸ்கின் வந்து ரொம்பவே பாதிப்பாயிருக்கு. ஸோ அதுக்காக இந்த மஞ்சஸ்தான் எக்ஸ்ட்ரா நான் ஆட் பண்ணி நான் போட்டுக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நேச்சுரலுங்க, ஃபுல்லாகவே ஹெர்ப் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆவரம் பூலாம் நீங்கள் எப்படி சொல்கிற நாட்டு மருந்து கடையில் வாங்கு வாங்குவீங்க. பட் ஆனால் நாங்கள் இங்கேயே எங்கள் வில்லேஜ்லேயே பறித்து செம்பருத்தி பூ, ஆவரம் பூ இது எல்லாமே எப்படி சொல்கிறது பறித்து நல்லா நிழல்லையே காய வச்சு சு சுத்தமான நிறைய எப்படி சொல்கிற நிறைய ஹெர்ப்ஸ் போட்டு நான் வந்து அதை அரைச்சிருக்கேன். இதோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். உடனே தெரியாது, ஒன் வீக் அப்புறம் தெரியும். இதில் நீங்கள் ஒரு ஃபேஸ் வாஷோ ஒரு வந்து ஒரு குளிக்கும் போது அப்படியே உங்களோட ஸ்கின் நல்லா சாஃப்டாக இருக்கிறத நீங்களே பிலீவ் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். கேர்டு யூஸ் பண்ணலாம், மில்க் யூஸ் பண்ணலாம், எப்படி சொல்கிறது தக்காளி ஜூஸ் யூஸ் பண்ணலாம், அப்புறம் பொட்டேட்டோ ஜூஸ் அதாவது உருளைக்கிழங்கு ஜூஸ் யூஸ் பண்ணலாம், லெமன் ஜூஸ் ஆட் பண்ணலாம், வாட்டர் யூஸ் பண்ணலாம், ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணலாம். என்ன வேணாங்க, எது வேணால் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்கிறதுக்கு முன்னாடி அதாவது பேக்காகவும் ஃபேஸ் பேக்காகவும் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு டைப்பில் இருக்குது. ஃபேஸ் பேக்காகவும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது குளிக்கிறதுக்கு போகிற பாத் பவுடராகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு டென் மினிட்ஸ் நம்மளோட, அதாவது டென் மினிட்ஸுங்கிறது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிக்ஸ் மினிட்ஸ் நம்மளோட ஸ்கின்ல வந்து நல்லா ஊறி இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த எந்த ஒரு கெமிக்கலுமே யூஸ் பண்ணாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல்லாக நேச்சுரலாகவே வச்சு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கேன் இந்த ப்ராடக்ட்டை.
இதில்.
இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பழைய என்னோடய வீடியோஸ், அடிப்பட்ட வீடியோஸ் முகத்துக்கும் இந்த முகத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதுக்கு மேஜராக இந்த பவுடர் தான் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது நீங்கள் என்ன வேணால் எடுத்துக்கலாம், நலுங்கு மாவுன்னு எடுத்துக்கலாம், பாத்திங் பவுடர் எடுத்துக்கலாம், எப்படி சொல் ஃபேஸ் பேக் பவுடர்னு யூஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து மல்டிபிள் யூஸில் தான் இருக்குது.
அப்படின்றப்போ நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்பவே ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். ஆயிலியாக இருந்ததுன்னா நம்ம ஸ்கின்னை நல்லா ஆயிலி ரெடியூஸ் பண்ணி நம்மளோட ஸ்கின்ல டார்க் செல் சர்க்கிள்ஸ் வராமல் பார்க்கும். டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகும். ஒயிட் ஹெட்ஸ், அப்புறம் பிளா எப்படி சொல்கிறது, பிம்பிள்ஸ் அந்த மார்க் இது எல்லாமே ரெடியூஸ் பண்ணும். அதாவது காயம் பட்டிருந்துச்சுன்னா அந்த எப்படி சொல்ல கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும். உடனே ஆகாது, கண்டிப்பாக த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே. அதாவது குளிக்கிறீங்க, சோப்பு போடுறதுக்கு முன்னாடி இது யூஸ் பண்ணுறதுல யூஸ் பண்ணிவிட்டு குளிங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் நான் சோப்பு வந்து எப்படி சொல் சோப்பு வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். பாடிக்கு தான் யூஸ் பண்ணுவேன். ஃபேஸ்க்கு வந்து நான் வந்து இந்த பவுடர் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நம்பலனாலும் பரவாயில்ல, இது மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நான் ஒன் சைடு போட்டு உங்களுக்கு நான் ரிசல்ட் காமிக்கிறேன். இந்த சைடு உள்ள ஸ்கின்னுக்கும் இந்த சைடு உள்ள ஸ்கின்னுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க தான் போகிறீங்க. நல்லா ஒரு க்ளோவிங்காக இருக்கும் பாருங்கள். நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம ஸ்கின் நல்லா பளிச்சுன்னு நம்ம ஸ்கின்னில் உள்ள அழுக்கு மாசு எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு க்ளீனாக இருக்கும். ஒரு ten ten to fifteen minutes அப்படி ஊற வைக்கணும் அப்படின்னு கூட சொல்லலை. உங்களோட ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி, உடம்பு சூடுக்கு ஏற்ற மாதிரி டக்குன்னு உறிஞ்சிரும், நிறைய இருக்குது. ஸோ உங்கள் உங்கள் ஸ்கின்க்கு என்னென்ன கர்டு யூஸ் பண்ணலாம், பால் யூஸ் பண்ணலாம், எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வச்சு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது ரிசல்ட் தெரியும். ஸோ இதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது என்னென்ன போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட நான் உங்களுக்கு பண்ணுறேன். ஸோ இதே இன்ஸ்டாகிராம் ஐடி தான், Thiga Lifestyle தான். அங்கே போய் நீங்கள் டிஎம் பண்ணுங்கள். இது மாதிரி இந்த பவுட்ருக்கு நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை போல் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்களும் நல்லா க்ளோ ஆகணும், உங்களோட பழைய ஸ்கின் வரணும். ஒயிட் ஆகுவீங்கன்னுலாம் சொல்ல கிடையாது, பழைய ஸ்கின் வரும், ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு ஃபேஸ் பேக்கோ ஏதாவது ஒன்று நம்ம ஸ்கின்னை வந்து நேச்சுரலாக அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோவாக ஷைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது மா இதுதான் நீங்கள் யூஸ் பண்ணணும் கிடையாது. பட் இதில் எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்றனால எப்படி சொல்கிறது, சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக்காக நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து இந்த ஸ்கின்னுக்கும் இந்த ஸ்கின்னுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு நீங்களே பாருங்கள். எவ்வளோ எப்படி சொல்ல அந்த க்ளோவாக இருக்குது பாருங்கள். இந்த சைடு ஸ்கின்னு, இந்த சைடு கொஞ்சம் டல்லாக இருக்குது, இது நல்லா க்ளோவாக இருக்குது. உங்களுக்கு உண்மையிலுமே லேடிஸ்லாம் நம்ம வந்து எப்படின்னா ஸ்கின்னை ரொம்பவே பாதுகாப்பாக வச்சுக்கணுங்க. ஹோல் பாடியும் நீங்கள் இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இது எஃபெக்ட் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களே. ஸோ இந்த சைடு நான் யூஸ் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஷேட் காமிக்கிறதுக்காக நான் அதை யூஸ் பண்ணேன். ஸோ நான் ரெண்டு போத் ரெண்டு சைடுமே இப்போ நான் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா ஒரு சைடு மட்டும் விட்டு இப்படி பாரபட்சம் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளுங்க, உங்களுக்காக தான் அதை போட்டிருக்கேன். இது கொஞ்சம் டல்லாக இருக்கும், இது கொஞ்சம் நல்லா க்ளோவாக இருக்கும், பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இதுக்காகவே நீங்கள் ஸ்பெஷலாக ஒரு ப்ராடக்ட் அரைச்சி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளோட ஸ்கின்னை நம்ம தான் பாதுகாக்க முடியும். ஸோ ஏன்னா வளர்ந்து வர ஜென்ரேஷனுக்கு ஃபுல்லாக கெமிக்கல் ப்ராடக்ட் தான் கொடுக்குறாங்க. ஸோ நேச்சுரலுங்கிறது உடனே கிடைக்காதுங்க, கொஞ்சம் நாள் ரிசல்ட்டுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். பட் ஆனால் லாங் லாஸ்டிங்காக இருக்கும்.
எப்படி சொல்கிறது, ஃபிக்ஸடாகவே இருக்கும் நமக்கு. அதாவது இயற்கை வந்து அதுதான். கெமிக்கல் வந்து சும்மா டெம்ப்ரவரியாக இருக்கும், உடனே ரிசல்ட் கொடுத்துட்டு போயிடும். ஸோ அதுதான் சொல்ல வரேன். ஸோ நான் இந்த சைடும் சேம் அப்ளை பண்ணிட்டு வரேன். இந்த உதடு பாருங்கள், இந்த சைடு இந்த சைடுக்கும் நல்லா இது யூஸ் பண்ணாலும் தெரியும், எவ்வளோ தான் கருப்பாக இருக்கவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக ஒயிட் ஆகும். ஏன்னா அவங்களோட நேச்சுரல் கலர் கொண்டு வரும், க்ளோவாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, கருப்பாக இருந்தாலும் க்ளோவாக அழகாக இருக்குது இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா. அதெல்லாம் இந்த ப்ராடக்ட்லலாம். ஏன்னா இப்போ வந்து இந்த சைடும் நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஸோ இப்போ எப்படி சொல்கிறது, கருப்பாக இருக்க, அதாவது எப்படி சொல்கிறது, சன் டேன்லேருந்து ரிமூவ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி கம்பல்சரி யூஸ் பண்ணாகணும். மார்னிங் யூஸ் பண்ணிட்டு போகணும். அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ஃபேஸ் பேக்கை போட்டு நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் தூங்குனீங்கன்னா நல்லா க்ளோ. கண்டிப்பாக ஃபிஃப்டீன் டேஸ், ஒன் வீக்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரெண்டு பிம்பிள்ஸ் வந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது கிளியர் ஆயிரும். அதே மாதிரி எது நீங்கள் யூஸ் பண்ணாலும் சேம் நெக்குக்கும் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட கழுத்து முகம் ரெண்டுமே நல்லா ஒயிட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம ரெண்டையுமே நம்ம யூஸ் பண்ணணும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Same Instagram I D Thiga lifestyle தான், போய் சப் அதாவது ஃபாலோ கொடுத்துட்டு டிஎம் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதில் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறேன், இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன், ஸோ நீங்கள் எப்படி இதை அரைக்கணும், எவ்வளோ நாள் இது யூஸ் பண்ணணும், யூஸ் அந்த ப்ரொசீஜர் என்ன அப்படின்றத பார்க்குறேன். இப்போ எந்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு முன்னாடியுமே ஃபுல் வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோங்கிறது புரியும். ஸோ நிறைய பேர் ஃபுல் வீடியோஸ் பார்க்காம ஒரு ஷார்ட்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வாய்ஸ் ஓவர் நான் கொடுக்குறேன். எந்த வீடியோ பார்த்தாலும் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் அதோட எப்படி சொல்கிறது, அதோட எக்ஸ்ப்ளனேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். Okay, bye, take care.